அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பல்வேறு விடயங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலே பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றது. உண்மையிலே இந்த கூட்டமானது பல எதிர்பார்ப்புகளோடு பல அரசாங்க அதிகாரிகள் தங்களுடைய நேரத்தையும் புறப்படுத்தாது இதுக்காக ஒதுக்கி பல்வேறு தூரங்களிலிருந்து வந்து இந்த கூட்டத்தை காலை ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் வினைத்திறனாக செய்ய எதிர்பார்க்கப்பட்ட கூட்டமாகும். ஆனால் இடையிலே இந்த கூட்டம் தொடர்பாக பல வாத பிரதிவாதங்கள் எழுந்திருந்தன. உண்மையிலே ஒரு கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, கேள்வி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் தலைவரிடம் தான் அந்த கேள்வி எழுப்ப வேண்டும். தலைவர் தான் அதற்கான வழிகாட்டை செய்ய வேண்டும். ஆனால் நேரடியாக அரசாங்க அதிகாரிகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்க முடியாது, அது நல்லதும் இல்லை. எனவே இவ்வாறான பல விடயங்களை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கூட்டத்திலே வேறு வேறு கதைகளை கதைத்து அல்லது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான அபிவிருத்தியை சம்பந்தமாக அதை குழப்புவதை நோக்கமாக கொண்டு செயற்படுற விடயங்கள் சம்பந்தமாக மக்கள் தங்கள் விசனங்களை தெரிவித்து வருகின்றார்கள். இதிலே குறிப்பாக ஊடகங்களும் தங்களுடைய அனைத்து தங்களுடைய புகழுக்காண்டி அல்லது யூசர் பார்வையாளர் வியூவை பெறுவதற்காக நடைபெறுகின்ற கூடாத விடயங்களை அல்லது தேவையில்லாத விடயங்களை மக்களுக்கு பரப்புவதிலே குறியாக இருக்கின்றன. நல்ல விடயங்களும் நடக்கின்றன. குறிப்பாக கிரேட்டஸ்ட் ஜப்னா என்ற ஒரு ப்ரொஜெக்டை அதனுடைய திட்ட முன்மொழி வைக்கப்பட்ட பொழுது அதில் பல வாத பிரதிவாதங்கள் எழுந்தன. எனவே இந்த கூட்டங்கள் உண்மையிலேயே நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், சரியான தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றால் இதனூடாக யாழ்ப்பாண மாவட்ட முழு மக்களுக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய அந்த குழு கூட்டத்திலே நேரத்தை வீணடிப்பது கூடாக அல்லது தேவையில்லாத விடயம் கதைப்பது கூடாக நான் கொண்டு வருகின்ற விடயங்களை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாமல் நிறைவேற்ற முடியாமல் போகிறது. இது தொடர்பாக நானும் என்னுடைய ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னால் இன்றைய கூட்டம் பன்னெண்டு மணி அப்படி இடையிலே முடிக்கப்பட்டது. வந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக யோசித்துக் கொண்டிருக்கிறேன். கவலையையும் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் பல பேருடன் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த கூட்டங்களை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது, எவ்வாறு இதை கட்டுப்படுத்துவது சம்பந்தமாக. எனவே மக்களும் இதிலே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இது மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயங்கள். இந்த விடயங்களிலே யாரும் குழப்பி விட்டுட்டு தனி தனி லாபங்கள், தனிப்பட்ட லாபங்களை அடைய முடியாது. தேர்தல் வெற்றிகளை பெறுவதற்காக இதிலே பயன்படுத்த முடியாத விடயங்களாக இருக்கின்றன. எனவே இனி வருகின்ற இந்த கூட்டங்கள் மிக நேர்த்தியாக நடைபெற வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். அதே போன்று ஊடகங்களும் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஊடக தர்மம் என்று ஒன்று இருக்கின்றது. அதிலே நேற்று தினம் கூட வேலணை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட சிறப்பாக நடைபெற்றது. பல மக்கள் ஒத்துழைப்போடு அவர்களுக்கான மக்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் செவிமடுத்திருந்தோம். அந்த கோரிக்கைகளின் பிரகாரம் பல்வேறு பிரிவுகளை நான் நிறைவேற்றியிருந்தோம். அவ்வாறு இருந்த போதும் அந்த கூட்டத்தை குழப்புவதற்கு எடுத்த நடவடிக்கையை நான் முறியடித்து சில வாதப்பிரயோகங்கள் ஏற்பட்டதுதான். நான் அதை மாத்திரம்தான் மக்களுக்கு வெளிப்படுத்தி போக்கஸ் பண்ணி அதை கூடாத ஒரு பகுதியாக காட்டுவது கூடாக நடைபெற்ற ஏனைய நல்ல விடயங்களை மக்களுக்கு காட்ட தவறுவதும் ஒரு ஊடகத்தின் அறமற்ற செயல்பாடாகும். எனவே ஊடகவியலாளர் கூட நடக்கின்ற நல்ல விடயங்களை ஏன் மக்களுக்கு சுட்டி காட்டாமல் நடைபெற்ற சில ஒரு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் நடந்த தர்க்கங்களையோ அல்லது அந்த விடயங்களையோ கருத்தில் எடுத்து அதை பேசுபொருளாக்கி அதை வியாபாரம் செய்வது கூடாக மக்கள் மத்தியிலே தவறான அபிப்பிராயம் சென்று கொண்டிருக்கின்றதை நான் அறிந்து வருகின்றேன். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து வாழுகின்ற மக்கள் அவர்களுக்கு இங்கே நடப்பது என்னென்னு தெரியவில்லை. ஊடகங்கள் வாயிலாகத்தான் அதை பார்க்கிறார்கள். குறிப்பாக பத்திரிகைகள் கூட நடந்த சம்பவங்களை அவர்கள் தெளிவாக விலகிக் கொள்ளாமல் ஒரு ஒரு ஊடகத்தில் மாற விடயத்தை அப்படியே கொப்பி பண்ணி அனைத்து ஊடகங்களையும் வெளியிடுகின்றார்கள். அந்த செய்திக்கு பஞ்சமா அல்லது செய்திகளை பகுத்தறிந்து போடுகிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த விடயங்களை ஊடகங்கள் வாயிலாக அறிகின்ற மக்கள் அவர்கள் ஒரு நெகட்டிவான இம்பேக்டை பெறுவார்கள். அப்படியான ஒரு அலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சில ஊடகங்கள் செயல்படுகின்றன. ஆனால் உண்மையான விடயங்களை மக்களை கொண்டு போகணும், என்னென்ன தீர்மானங்கள் இதில் இயற்றப்பட்டது என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும், அதற்கூடாக தங்களது நன்மை ஏற்பட்டதான மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த உயரிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே எதிர்காலங்களில் இருந்தாலும் அனைவரும் நாங்கள் யாராயிருந்தாலும் மக்களின் நன்மைக்காகத்தான் பாடுபடுகிறோம் பாடுபடுகிறதே தவிர வேறு எந்த நோக்கத்துக்காகவும் இல்லை. எனவே இந்த இப்படியான அபிவிருத்தி குழு கூட்டங்களோ அல்லது முக்கியமான முடிவெடுக்கிற கூட்டங்களிலேயோ நாங்கள் பொறுமையாக இருந்து அது சரியான முறையிலே வழிபடுத்த வேண்டும். நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் அதை குழப்பி திசைதிருப்பி அல்லது வேறு பக்கத்திலே மக்களை திசைதிருப்பி செல்வதற்கு ஊடாக சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடைய விரும்புகிற லாபம் என்ன என்று தெரியவில்லை. அவர்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான். மக்கள் அவர்களிடமிருந்து சில எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கின்றார். எனவே எல்லாரும் கூட்டு சேர்ந்து இந்த மாவட்டத்துக்காக உழைப்பது என்பது அனைவருடைய கடமையாகும். கோட்பாடுகள் கொள்கை வேறையா இருந்தாலும் அபிவிருத்தியன் வருகின்ற பொழுது அனைவருமே ஒரே பாதையிலே சென்றால் தான் மக்கள் நன்மை அடைவார்கள். எனவே இந்த விடயத்திலே மக்கள் எது சரி எது பிழை, உண்மையான ஊடகம் எது, உண்மையான செய்தி எது என்பதை பகுத்தறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு சில செகண்ட்லே ஒரு அஞ்சு ஒரு நிமிடம் அல்ல முப்பது செகண்ட்லே நடைபெறுகின்ற விடயங்களை பூதாரமாக காட்டி இது பிழையாக நடைபெறுகின்ற என்ற விடயங்களையும் மக்களுக்கு தெரிவிக்கிறது. ஏன்னா மக்கள் எதையும் அறியாதவர்களாக இதை மட்டும் பார்த்துவிட்டு விசனமடைந்து சில கருத்துக்களை முன்வைப்பதையும் காணக்கூடியதாக. இது பெரிய மன உளைச்சலை எல்லாருக்கும் ஏற்படுத்துகின்ற, அரசு ஊழியருக்கும் சரி, எங்களுக்கும் சரி, சாதாரண மக்களுக்கும் சரி, ஒரு பெரிய மன உளைச்சலை அது ஏற்படுத்துகின்றது. எனவே உண்மையிலேயே மக்கள் விரும்புகின்ற அந்த அபிவிருத்திகளோ அல்லது மாற்றங்களோ ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சரியாக ஒத்துழைக்க வேண்டும். அதே போன்று அரசு அதிகாரிகளும் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான புள்ளி விவரத்தோடு தகவலை வழங்க முன்வர வேண்டும். தங்களை தயார்படுத்தி கொண்டு கூட்டங்களுக்கு வர வேண்டும். அதிலேயும் சில குறைபாடுகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் நாங்கள் அவர்களை தட்டி கொடுத்து, அவர்கள் எங்களுடைய அதிகாரிகள், எங்களுக்கு மக்களுக்காக வேலை செய்ய வந்தவர்கள். எனவே அவர்களிடம் நாங்கள் தட்டி கொடுத்து அவர்களிடந்து நாங்கள் நல்ல வேலைகளை பெற்று நாங்களும் நல்ல வேலையை செய்து மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. எனவே இந்த அரசியலுக்கு நானும் வந்த பொழுது நான் அதிபராக இருந்து என்னுடைய பாடசாலை பணியையும் ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்திருந்தேன், மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்று. ஆனால் இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன் வைக்கிற விமர்சனங்கள் வைப்பதால் எதுவும் நடக்க போறது இல்லை. இருந்தாலும் வேலை செய்பவர்களை அந்த விமர்சனங்கள் இலேசப்படுத்தி அல்லது மன மன தாக்குதலுக்கு உட்படுத்தி அந்த வீத வேலை செய்கின்ற வீதங்களை குறைக்கின்ற சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. எனவே மீண்டும் ஒருமுறை அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, இது எங்களுடைய பிரதேசம், நாங்கள் சேர்ந்துதான் அபிவிருத்தி செய்ய வேண்டும். நாங்கள் செய்யாவிட்டால் அதை யாரும் செய்ய மாட்டார்கள். எனவே நாங்கள் எல்லோரும் ஒத்துழைச்சு இந்த கூட்டங்களையோ அல்லது எந்த விடயங்களையும் சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். மக்களும் இது சம்பந்தமாக விழிப்புணர்வாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.